வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில் பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா செய்த கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமா ஏற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டுல இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான கும்பராசில இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மிதனம் மிதன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார் சனி பகவான் பார்க்கும் இடங்கள்னு பார்க்கும்போது பனிரெண்டாம் வீடு நான்காம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்க்க போகிறார் இதனால மிதன ராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமாகவே உருவாக கூடும் சொல்லலாம் குறிப்பா தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்களையும் நிறைய முன்னேற்றங்கள் மிதன ராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் அதே போல குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழல்கள் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் திறமைக்கேற்ற அங்கீகாரங்கள் இந்த கால கட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே மிதனராசிக்காரர்களுக்கு உண்டாகும் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதனராசிக்காரங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் வெளி இடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் அதிகமாகவே நிச்சயமாகவே உண்டாக கூடும் வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வுகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் புதிதாக வேலை தேடி கொண்டிருக்கும் நபர்களுக்கும் நிச்சயமாக நல்ல வேலை வாய்ப்புங்கிறது அமையக்கூடும் வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இருந்துக்கிட்டு வரும் புதிய தொழில் தொடங்குற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா மிதனராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் சாதகமான வாய்ப்புகள் இந்த கால கட்ட உங்கள நாடி வரக்கூடும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா முதலீடுகள் செய்யற அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் நிறைய மிதினராசிக்காரங்க புதிய தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் நீங்க கண்டிப்பாகவே முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடும் சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகாரங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு தொழில்நுட்பத்தில் நீங்க புத்தி கூர்மையுடன் செயல்படும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மிதினராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்க உறுதியுடன் இந்த காலகட்டம் செஞ்சுக்கிட்டு வர வருவீங்க அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பாத்தீங்கன்னா ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதி உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே ராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லிடலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு உங்களோட முயற்சியினால திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு திருமணம் போன்ற விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் திட்டமிடுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் அதே போல திருமணம் ஆனவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் குழந்தை வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மிதனராசிக்காரங்களுக்கு உண்டாகும் குழந்தைகளின் நலனுக்காகவும் இந்த கால கட்டம் ராசிக்காரங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்க கூடும் சொல்லலாம் மன மகிழ்ச்சி நிச்சயமாகவே அதிகரிக்க கூடும் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக இந்த காலகட்டம் நீங்கள் கண்டிப்பாகவே செலவு செஞ்சுக்கிட்டு வருவீங்க செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டுக்குள்ளே இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது வீண் செலவுகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே ராசிக்காரங்க தவிர்த்து கொள்ளணும் பணம் பார்த்திங்கன்னா பல வகையிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு இந்த காலகட்டம் அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம் நண்பர்களின் வட்டம் உறவினர்களின் வட்டம் விரிவடைய கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அவங்கனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் உங்களோட பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் முக்கியத்துவம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பரமான செலவுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நீங்கள் செஞ்சுக்கிட்டு வருவீங்க உங்களோட பழைய ஆசைகளை கொள்கிற வாய்ப்புகளும் பார்த்திங்கன்னா இந்த சனி சனிப்பேர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக கண்டிப்பாகவே ஏற்படுத்தக்கூடும் கூடும் பெரிய பெரிய பாதிப்புகள் நிச்சயமாகவே இருக்காது பொருளாதாரம் ரீதியாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே எதிர்பார்க்க முடியும் புதிய திட்டங்கள்னால இந்த காலகட்டம் சாதகமான சூழல்கள் உங்களுக்கு கூடும் சொல்லிடலாம் திட்டமிட்டு செயல்படுற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பாத்தீங்கன்னா நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம் தேவையில்லாம கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ நீங்க தவிர்த்துக் வீடு கட்டும் விரும்பும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பான பொன்காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இந்த காலகட்டம் நீங்க வீடு கட்டணும்னா முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும் சொல்லலாம் தொழில பாத்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் வெற்றிகள் அதிகமாகவே இருக்கும் முதலீடுக்கு ஏற்ற வருமானம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகள் இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சி எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்கிற வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா நிறைய மிதுன ராசிக்காரங்க மாணவர்களுக்கு உருவாகும் சொல்லலாம் போட்டி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அரசாங்க வேலைக்காக காத்து இருக்கும் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும் கல்வி சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா உதவித்தொகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மாணவர்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாக கண்டிப்பாகவே இருக்குது ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா புது புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம் நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சியில் கண்டிப்பாகவே ஈடுபடுவீங்க வெளிநாட்டு கல்வி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டம் பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்க மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் நேர்மையுடன் நீங்கள் இந்த காலக்கட்டம் கண்டிப்பாக பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நடந்து கொள்ளும் போது அதுக்கேற்ற பலன்களை நீங்கள் காண முடியும் சொல்லலாம் வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு கொடுக்காது உடல் நலம் சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு சின்ன சின்ன மன அழுத்தங்கள் ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு கிடைக்கும் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா உணவு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கணும் உடல் பயிற்சி யோகா தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க காண முடியும் மன அமைதிக்காக கண்டிப்பாகவே யோகா செய்யறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் விவசாயம் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் மிதன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்கு சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிதன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பழைய சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் எல்லாம் மிதன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் நிலம்னால நீங்க அதிக யோகங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு பூர்வீக சொத்துக்கள்னால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க தீர்வுங்கிறது நிச்சயமாகவே இந்த காலகட்டம் நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் வரதுனால உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் பல முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும் தொழில் ரீதியாக நிறைய நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும் வேலை சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் பார்க்க முடியும் சொல்லலாம் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரங்க கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளும் பண வரவுகளும் இந்த காலகட்டம் பார்க்க முடியும் வாழ்வியில் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சிறந்த நல்ல நேரமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம் பொதுவாகவே இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிதானமாக செயல்பட்டால் அதிக நன்மைகளை நீங்க பெற முடியும் புதிய பழக்க வழக்கங்களை நீங்க கற்றுக்கொள்ள முடியும் சொல்லலாம் சமூகத்துல உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு பொறுப்புகள் அதிகரிக்க கூடும் அதுலயும் நீங்க கவனம் செலுத்திக்க கூடும் வியாபாரம் மற்றும் சமூக வட்டாரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களோட திறமையை நீங்க வெளிப்படுத்த முடியும் சொல்லலாம் புதிய வண்டி வாங்குற யோகங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் வாகனங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பழுது அடைந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகாது அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்களுக்கு கர்ம சனி நடக்கிற காரணத்தினால நீங்க எந்த அளவுக்கு நேர்மையுடன் நடந்து கொள்றீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம் குறுக்கு வழியில இந்த காலகட்டம் நீங்க செல்லக்கூடாது உங்களுடைய முன்னோர்களை நீங்க எந்த அளவுக்கு வணங்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற பலன்களை இந்த காலகட்டம் ராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம் குல தெய்வத்தின் வழிபாடு இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மிதுன ராசிக்காரங்க செய்யும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க அதிகமாகவே காண முடியும் பொதுவாவே மிதன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்ற காரணத்தினாலையும் அவரோட பார்வை பனிரெண்டு நான்கு மற்றும் ஏழாம் மீட்டர் விழுகிற காரணத்தினாலையும் பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே நடைபெறும் சொல்லலாம் உங்களோட முயற்சி கேற்ற பலன்களை இந்த காலகட்டம் நிச்சயமாகவே நீங்க காண முடியும் உங்க வாழ்க்கையில அதிக முன்னேற்றங்களை இந்த காலகட்டம் நீங்க காண முடியும் நன்றி இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்